தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வருபவர்தான் நயன்தாரா. இவர் தற்போது டாக்ஸிக்ஸ், டியர் ஸ்டூடெண்ட்ஸ், மண்ணாங்கட்டி, ராக்காயி உள்ளிட்ட பல படங்கள் கைவசம் வைத்துள்ளார். இந்த வரிசையில் தற்போது புதிதாக மம்முட்டியின் MMMN படத்திலும் கமிட் ஆகியுள்ளார். ஆம், இயக்குனர் மகேஷ் நாராயணன் இயக்கத்தில் இந்த படம் உருவாகி வருகின்றது. இன்று துவங்கிய இந்த படத்தின் 5ஆம் கட்ட படப்பிடிப்பில் நயன்தாரா இணைந்துள்ள புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. படப்பிடிப்பில் நடிகர் மம்முட்டியுடன் நயன்தாரா இருக்கும் புகைப்படம் ரசிகர்களிடையே வைரலாகி வருகின்றது. இதற்கு முன் ராப்பகல், பாஸ்கர் தி ராஸ்கல், புதிய நியமம் என 3 திரைப்படங்களில் மம்முட்டி நயன்தாரா ஜோடி சேர்ந்து நடித்திருந்த நிலையில் 4வது முறையாக இந்த படத்தில் இணைந்துள்ளார். இந்த படத்தில் மம்முட்டியுடன் இணைந்து மோகன்லாலும் நடிக்கிறார். மேலும் குஞ்சாக்கோ போபன், பகத் ஃபாசில், நடிகை ரேவதி, ராஜீவ் மேனன் ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.